என் தேவதை பெண்ணே, மதிய நேர உணவிற்காக வீட்டிற்குள் நுழையும் மகனை கை கால் கழுவிட்டு வாப்பா, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன் என்று இறுகிய முகமாக வியர்வை வழியாத முகத்தை தன் புடவை முந்தானையால் துடைத்தபடி பாவனை செய்து சமையல் அறைக்குள் நுழைந்தாள் செல்வநாயகி. சாப்பிட அமர்வதற்கு விரித்த விரிப்பில் அமர்ந்த கணியன் நாயகி அடுக்கிய உணவு பதார்த்தங்களை திறந்து பார்த்து கொண்டே, என்னம்மா நீங்க சாப்பாடு எடுத்து வைக்கிறீங்க, என் பொண்டாட்டி கையில் எங்கே என்று கேள்வியாய் உரைத்தான். அவ வீட்டுல வேலை செஞ்சே ஒரு வாரம் ஆக போகுது, கேட்டா உடம்பு முடியலன்னு சொல்லிக்கிட்டே சுணங்கி படுத்திருக்கிறா. இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு பெத்து போடத்தான் அவளுக்கு தொப்பில்ல, இப்போ வீட்டு வேலையும் ஆகிறது இல்ல. தன் மகன் கணியனுக்கு தட்டில் சாதத்தை வைத்தபடி, ஏலே பேச்சு, அப்பளத்தை பொறிச்சு எடுத்துட்டு வா என்று வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண்ணிற்கு சத்தமாய் குரல் கொடுத்தார் நாயகி. பேச்சு அப்பளத்தை பொறித்து எடுத்து வரவும் அதை வாங்கி கணியன் தட்டில் வைத்து கொண்டே, ஏம்பா நம்ம தரகரை வர சொல்லட்டுமா என்று நாயகி கேன்மா, எதுக்கு இப்போ தரகர், இடம் எதுவும் வாங்க போறீங்களா?
கேட்க
எல கூறு கெட்டவன, அதான் நம்ம கிட்ட ஏக்கர் கணக்குல இடம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இடம் வாங்க போறேன்? பொண்ணு பாக்குற தரகரை வர சொல்லட்டுமான்னு கேட்டேன். ஏன்மா எதுக்கு, யாருக்கு இப்போ கல்யாணம் என்று சந்தேகமாய் வினவினான் கணியன். உனக்கு தானையா, எவ்வளவு நாள் தான் அந்த மலடி கூடவே குடும்பம் நடத்துவ, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வேணாமா என்று நாயகி நாசுக்காக கேட்கவும் வாயின் அருகில் கொண்டு சென்ற சாதத்தை தட்டில் போட்டுவிட்டு கையை உதறி கழுவினான் கணியன். என்னையா அதுக்குள்ள கை கழுவிட்ட, சாப்பிடலையா? பசி போயிருச்சுமா, வேணாம், தரகரை வர சொல்லி ஆள் அனுப்பட்டுமா என்று மீண்டும் நாயகி பேச்சை விட்ட இடத்திலிருந்து தொடர, இதை பற்றி இனிமேல் என்கிட்ட பேச வேண்டாமா என்று நாயகிக்கு அழுத்தம் திருத்தமாக உரைத்துவிட்டு கயல் வழியை தேடி தங்கள் அறைக்குள் நுழைந்தான் கணியன். குழந்தைத்தனம் மாறாத அப்பழக்கற்ற முகத்தில் சோகத்தை அப்பியபடி அசந்து தூங்கும் மனைவியை கண்களால் ஒரு தரம் பருகியபடி தட்டி எழுப்ப முயல ஆழ்ந்த நித்திரையில் தன்னை எழுப்புவது நாயகி என்று நினைத்த கயல், இதோ வந்துட்டேன் அத்தை என்ற நாயகியின் மேலுள்ள பயத்தில் அடித்து பிடித்து எழ, ஹே பொறும பொறுமடி, நான் தான் அம்மா இல்ல என்று அவளின் படத்தட்டை குறைக்க முயன்றான்.
கலைந்திருந்த
கேசத்தை இறுக்கி கொண்டே போட்டபடி, வாங்க மாமா, நேரமா வந்துட்டீங்களா, சாப்பாடு எடுத்து வைக்கவா? எழுந்து அமரக்கூட தெம்பியின்றி ஊனி அமர்ந்திருந்தாள்.
தன் கையை
நான் சாப்பிட்டேன்டி, அம்மா எடுத்து வச்சிட்டாங்க.
நெற்றியில் தவழும் அவளின் கேசத்தை
காதோறும் சொருகிவிட்ட கணியன், என்னடி ஆச்சு உடம்புக்கு, என்ன பண்ணுது, ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா என்று வாஞ்சையாக கேட்டான். அதெல்லாம் ஒன்னும் வேணாம் மாமா, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா சரியாயிடும்.
கலங்கிய
நயனங்கள் கணியனுக்கு தெரியாதவாறு தலையை குனிந்து கொண்டே, மாமா நான் உனக்கு கேட்பேன், எனக்காக செய்வீங்களா? என்னடி புதுசா பொடி வச்சு பேசுற, என்ன செய்யணும் சொல்லு. தான் கூற வந்த விஷயத்தை சொல்ல முடியாமல் கயல்விழியின் நா மேல் ஒன்னத்தில் ஒட்டி கொண்டு சதி செய்ய அதனை கஷ்டப்பட்டு பிரித்தெடுத்து வார்த்தைகளை உதிர்த்தாள். மாமா, நீங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா என்று அவள் கேட்டு முடிக்கும் முன் கணியனின் கரங்கள் கயல்விழியின் கன்னத்தை பதம் பார்த்திருந்தது. என்னடி பேசுற? என்ன பயம் விட்டு போச்சா? என்னைய பார்த்த என்ன பொறுக்கி மாதிரி தெரியுதா உனக்கும் என் ஆத்தாளுக்கும்?
பொம்பளை
எனக்கு இருக்க பிரச்சனை தெரிஞ்சிடும் உன்னால எப்படி இதை கேட்க முடிஞ்சது? என் முன்னாடி நிக்காத, இங்கிருந்து போ என்று ஆத்திரத்தில் கணியன் கத்து துவங்க அடி வாங்கிய கன்னத்தில் தன் கரத்தை தாங்கியபடி அழத் துவங்கினாள். உன்னை இங்க இருந்து போக சொன்னேன் என்று உரிமையபடி அடக்கப்படாத கோபத்தில் அவளை அடிப்பதற்காக மீண்டும் கணியன் முன்வர பயத்தடித்து அறைய விட்டு வெளியேறி இருந்தாள் கயல். அழுத விழிகளுடன் அறைய விட்டு வெளியேறிய தன் மனைவியை பார்த்ததும் கணியனுக்கு மனம் வலிக்க கோபம் சிறிதும் குறையாமல் அவளை அடித்த கரங்களில் காற்றில் ஓங்கி குத்தினான். இவளை எதுக்கு நான் அடிச்சேன்? கையில இந்த அளவுக்கு பேச வைத்தது என் அம்மாவாதான் இருக்கும். எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க இவளுக்கு எந்த அளவுக்கு குடைச்சல் கொடுத்திருப்பாங்க? இவ ஒரு ஆயில்லா பூச்சு, யாருக்கும் எதிர்வினையாற்ற தெரியாதவள். தன் தாய் நாயகியின் குண நலன்களை நன்கு கணியன் அறிந்திருந்தாள். தன் தாயிற்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று கையை நெற்றியில் பதித்து இடது கையை தன் இடையில் படித்தபடி சிந்தித்து கொண்டிருக்க, ஐயையோ பெரியம்மா, தம்பி யாராவது வாங்களேன், கையில் பாப்பா மயங்கி விழுந்துருச்சு என்று பேச்சியின் அலறல் சத்தம் கணியனின் சிந்தனையை கலைத்தது.
வலது
கணியன் பதறி அடித்து பேச்சியின் குரல் வந்த திசையை நோக்கி ஓடி வந்து விழுந்திருந்த தன் மனைவியை மடியில் தாங்கினான். ஹே கயல், ஹே கயல், எழுந்திருடி என்று கன்னத்தை தட்டி எழுப்ப முயற்சி செய்ய அவளிடம் எந்த அசைவும் இல்லை. பேச்சக்கா, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாங்க. ஆன், இதோ எடுத்துட்டு வரேன் தம்பி. ஹே கயல், எழுந்திருடி, மாமாக்கு பயமா இருக்கு, எழுந்து கண்ணை திறந்து பாருடி. மாமா இனிமேல் உன்னை அடிக்க மாட்டேன்டி கயல், என் தங்கம்ல, கண்ணை திறந்து பாரு என்று கணியன் கெஞ்சி கொண்டிருக்க, தம்பி இந்தாங்க தண்ணி என்று தண்ணீர் சொம்பை நீட்டினாள் பேச்சு.
தம்
தண்ணீரை கயலின் முகத்தில் தெளித்து கன்னத்தை தட்டி எழுப்பவும் அவளிடம் சிறிது அசைவு தென்பட அப்பொழுதுதான் சீரான மூச்சே வந்தது கணியனுக்கு. நாயகி, என்னடி பேச்சு, எதுக்கு இந்த கத்து கத்துன? பெரியம்மா, பாப்பா மயங்கி விழுந்துருச்சு என்று கணியனின் மடியில் மயங்கி படுத்திருந்த கயலை காட்டி சொன்னார் பேச்சு. சனியன், செத்துட்டாளா இல்லையா? சிறிதளவு கூட ஈவு இரக்கமின்றி வந்தது நாயகியின் ஒவ்வொரு வார்த்தைகளும். பல்லை நர நரவென்று கடித்த கணியன் அம்மா என்று வீடே அதிரும் அளவு கர்ஜித்திருந்தான். தன் மகனின் கர்ச்சனையால் நாயகிக்கு பயம் உண்டாக, இல்ல ராசா, அது வந்து நான் எதுவும் தெரியாம, வேணாம், நீ எதுவும் பேசாத, நீ ஏதாவது பேசி அதுல நான் கோபப்பட்டு அம்மானு கூட பார்க்காம அடிச்சாலும் அடிச்சிடுவேன். பேச்சுக்கா, அறையில் இருக்கும் என் கைபேசி எடுத்துட்டு வாங்க. கண்களில் ரௌத்திரம் பொங்க தன் தாயை முறைத்தபடி பேச்சியிடம் வேலையை பணித்தான். அடுத்த அரை நிமிடத்தில் பேச்சி கைபேசி எடுத்து வந்து கணியனிடம் தர மருத்துவரை அழைத்து விவரத்தை சொல்லி வீட்டிற்கே வர வைத்திருந்தான். மருத்துவர் கயலை பரிசோதிக்கும் போது கூட அவன் தன் மனைவியை மடிய விட்டு இறக்க மறுத்திருக்க அவர் சிறு புன்னகையுடன் பரிசோதிக்க துவங்கினார். மருத்துவர் கயலை பரிசோதித்து கொண்டிருக்க கயலுக்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது கடவுளே, அவளுக்கு எதுவும் ஆனால் அதற்கு நான் தான் காரணம் என்று தன் மகன் தன்னை தவறாக நினைக்க கூடும். கண்களில் அச்சத்துடன் கடவுளை வேண்டி நின்றார் நாயகி. கயலின் நாடியை சிறிது நேரம் நெற்றியை சுருக்கி கூர்ந்து கவனித்த மருத்துவர் அடுத்த கணமே இயல்பாக, என்னாச்சு டாக்டர், எதுவும் பிரச்சனையா கயலுக்கு? பிரச்சனை எல்லாம் ஒன்றும் இல்லை கணியன், சந்தோஷமான விஷயம்தான். உங்க வைஃப் பிரெக்னண்டா இருக்காங்க. மருத்துவர் சொன்ன நற்செய்தியில் கணியன் தான் ஆண் மகன் என்பதை மறந்து கண்ணீரை உகுந்திருக்க மருத்துவர் அவன் தோளில் ஆதரவாக தட்டி கொடுத்து விட்டு கிளம்பி சென்றிருந்தார். கயலும் எழுந்து அமர்ந்து தன் கணவனை வெட்கத்துடன் ஏறிட்டு பார்க்க அழுது வழியும் தன் கணவனின் முகத்தை பார்க்க சகியாமல், என்ன மாமா இது சின்ன பிள்ளையாட்டம் அழுதுட்டு, கண்ணை துடைங்க என்று தன் புடவை முந்தானையால் கணியனின் கண்களை கையில் ஒற்றி எடுக்க அவளின் கரத்தை பற்றி தடுத்திருந்தான். என்ன மாமா, என்னால தானடி உனக்கு மலடின்னு பேர் வந்துச்சு. கயல் அவனை முழுமையாக சொல்லி முடிக்க விடாமல் அவளின் கரங்களை அவனின் உதட்டின் மேல் வைத்து தடுக்க அவளின் கரத்தை தன் உடத்தின் மேல் இருந்து விலக்கினான் கணியன். மகன் மருமகளின் சம்பாஷணையை கூர்ந்து கவனித்த நாயகி மகனின் சொல்லில் அதிர்ந்து, என்னடா சொல்ற, உன்னால அவளுக்கு மலடி பட்டமா? ஆமாமா, உன் மருமக மலடி கிடையாது, அவளுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை.
பிரச்சனை.
எனக்கு தான் என்னால என் பொண்டாட்டிக்கு முழுமையான சந்தோஷத்தை தர முடியாது. ஆனா நான் வருத்தப்படக்கூடாதுன்னு அவ ஒரு நாளும் என் குறைய என்கிட்ட சொல்லவே இல்லை. நீ ஒவ்வொரு நாளும் குழந்தை இல்லை இல்லைன்னு புலம்பும் பொழுது எனக்கு கடுப்பாகி அவளை டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போறதை விட என்னைய முதல்ல செக் பண்ணலாம்னு யதார்த்தமா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அப்போதான் தெரிஞ்சுது என்னால என் பொண்டாட்டிக்கு முழுமையான சந்தோஷத்தை தர முடியாதுன்னு.
அப்போ
இருந்து இப்போ வரைக்கும் ரெண்டு வருஷமா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்மா.
இப்போ
என்னைய என்னன்னு சொல்லுவமா, பொட்டைன்னு சொல்லுவியா? கண்களில் வலியுடன் தன் தாயை கணியன் கேட்கவும் அவனின் சொல்லில் பதறிய நாயகி, ஏயா ராசா, என்ன பேச்சு பேசுற நீ? அப்படி என்னமா பேசிட்டேன்? நீ தினமும் என் பொண்டாட்டிய பேசாத என்னோட குறையால அவ மலடின்னு பேர் வாங்கிட்டு என் மானத்தை காப்பாற்றி இருக்காமா.
பேச்சா
ஆனா நீ என்னன்னா எனக்கு இன்னொரு பெண்ணை கட்டி வைக்க சொல்லி அவகிட்ட பேசியிருக்க. நான் ஏதோ தெரியாம பேசிட்டேனியா? என்னோட குறை தெரிஞ்சும் என்கிட்ட வந்து உன் மருமகள் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டாமா. அதுல எனக்கு கோபம் தலைக்கேறிச்சு. இதுவரைக்கும் நான் அவளை கை நீட்டியதுன்னு கூட இல்ல. உன்னால இன்னைக்கு மாசமா இருக்க புள்ளைய அடிச்சிட்டேன். இப்போ உனக்கு சந்தோஷம் சொல்ல போனால் எனக்கு பொண்ணு பார்த்திருக்க கூடாதுமா, உன்னோட மருமகளுக்கு தான் மாப்பிள்ளை பார்த்திருக்கணும்.
சொல்மா.
இன்னும் உன் தேள் கொட்டுற பேச்சு அதிகமா இருந்தா கண்டிப்பா நானே அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்திருப்பேன். கடவுள் அந்த சூழ்நிலையை தடுத்துட்டார்.
மகளின் சொல்லில் தன் தவறை உணர்ந்த நாயகி கயலிடம் கண்களாலேயே மன்னிப்பு வேண்டி நின்றிருக்க தன் மனைவியை பூ குவியலாக அள்ளி ஏந்தி நின்றான் கணியன். ஏண்டா மாசமா இருக்கிற புள்ளை எதுக்கு தூக்குற? பதறியபடி நாயகி கேட்கவும், மாமா இறக்கி விடுங்க என்று கயல்விழி வெட்கத்தில் நெளிய, என் பொண்டாட்டி மலடி இல்லைன்னு ஊருக்கே சொல்ல வேணாமா? அவளை பேசின வாயெல்லாம் அடைக்கணும். அவ மலடி இல்ல, என்னோட தேவதைன்னு சொல்லணும் என்று அவளின் உச்சி முகர்ந்தான் கணியன். நாயகி எல்லையில்லா ஆனந்தத்தில், சந்தோஷமா போய் சொல்லிட்டு வா ராசா, நான் ஆர்த்தி கரைச்சி வைக்கேன் என்று முகம் கொல்லா புன்னகையுடன் தன் மகன் மருமகளை வழி அனுப்பி அவர்கள் செல்லும் திசையை பார்த்து நின்றார். இனிமேலாவது இவர்கள் வாழ்க்கை இன்பம் நிலைக்கும் என்று நாமும் விடை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.